பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய எழுத்தடைவுகள் நூலை, உயர்ந்த கட்டமைப்புடன் வெளியிடப்பட்டிருக்கிற நூலை அனைவரும் பார்க்கலாம். இங்கே சிறப்பு விலையாக இங்கே 10 தொகுப்பு தான் இங்கே சென்னையிலிருந்து வந்திருக்கிறது. அந்த 10 தொகுப்பையும் வாங்குவதற்காக இங்கே தோழர்கள் அணியமாக இருக்கிறார்கள். மேலும் வேண்டும் தோழர்கள் அவருடைய முகவரியை அளித்தால் உங்கள் இல்லத்துக்கே வந்து நாங்கள் வழங்குவதற்கும் தயாராக இருக்கிறோம். இப்போது முதலில் நம்முடைய சூலூரின் வெள்ளுடை வேந்தர் அண்ணன் சூசே குமரவேல் அவர்களை இந்த நூலை பெற்றுக்கொள்ள, தொகுப்பை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம்.
ஐயா பொழிலன் அவர்கள் அறிவித்திருக்கிறார். திருப்பூர் தாய் தமிழ் தொடக்கப்பள்ளியினுடைய ஐயா கூனா தங்கராசு அவர்களை அழைக்கிறோம். திருப்பூர் தாய் தமிழ் உயர்நிலைப் பள்ளியினுடைய தாளாளர் ஐயா எழில் சுப்பிரமணியம் அவர்களையும் அழைக்கிறோம். இந்த இரண்டு பள்ளிகளுக்கும் தாய் தமிழிலேயே கல்வியை வழங்கி வருகிற பள்ளிகள் இரண்டு. திருப்பூர் மாவட்டத்தில் வெள்ளியங்காட்டில் அமைந்துள்ள தாய் தமிழ் தொடக்கப்பள்ளியினுடைய நிறுவனர் கூனா தங்கராசு அவர்கள், சிங்கனூரில் பொங்கலூருக்கு அருகில் இருக்கிற சிங்கனூரில் அமைந்திருக்கிற தாய் தமிழ் உயர்நிலைப் பள்ளியினுடைய தாளாளர் எழில் சுப்பிரமணியம் இருவருக்கும் பொழிலன் அவர்களும் பூங்குன்றன் அவர்களும் முழு தொகுப்பை பள்ளிக்கு இலவயமாக, அந்த நூலகத்துக்கு இலவயமாக இங்கே வழங்குவதை மகிழ்வுடன் அறிவித்து இங்கே வழங்குகிறார். நன்றி, வணக்கம். எழில் சுப்பிரமணியம் அவர்களுக்கும். இந்த விழாவை அறிமுக நிகழ்வை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற சூலூர் பாவேந்தர் பேரவையினுடைய செயலாளர் அண்ணன் நா வரதராசு அவர்களுக்கு இந்த விழா குழுவின் சார்பாக, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரான பாவலரேறு எழுத்தடைவுகள் உருவாக்க குழுவின் சார்பாக இந்த நினைவு பரிசினை பாவலர் ஏறுவினுடைய அந்த உருவத்தை அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களின் வழங்க பேரவையின் செயலாளர் வரதராசு அவர்கள் பெற்றுக்கொள்வார். நன்றி. இந்த விழாவை மிகவும் சிறப்பட ஏற்று அனைவரையும் அழைத்து ஏற்பாடுகளை செய்தவர் அண்ணன் வரதராசு அவர்கள். அவருக்கு மிக்க நன்றி. மேலும்
பெருஞ்சித்திரனாரின் செந்தமிழ் பாவை நூலுக்கு உரையும் எழுதி வெளியிட்ட சீனி செந்தேவன் இங்கே சிறப்பிக்கப்படுகிறார்.
சீனி செந்தேவன் அவர்கள் புலவர் செந்தலைனா கௌதமன் அவர்களின் மைத்துனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பொழிலன் அவர்களுக்கு ஆசிரியர் வேலுமயில் அவர்கள் சிறப்பு செய்கிறார். கு. ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு சூசை குமரவேல் சிறப்பு செய்கிறார். கட குறிஞ்சி அவர்களுக்கு க. தேவராசு சிறப்பு செய்கிறார். பாரி முடியரசன் அவர்களுக்கு சூயல சுந்தரபாண்டியன் சிறப்பு செய்கிறார்.
நற்றேவன் அவர்களுக்கு சூப்பா முருகேசன் அவர்கள் சிறப்பு செய்கிறார். இந்த நூல் உருவாக்க பணியிலே பெரும்பங்கு வகித்த பெரம்பலூர் செந்தமிழ் வேந்தன் அவர்களுக்கு வள்ளுவராசன் அவர்கள் சிறப்பு செய்கிறார். பாடகர் கண்ணையன் அவர்களுக்கு மலர்விழி சிறப்பு செய்கிறார். ஈகவரசன் அவர்கள் அந்த சிறப்பை பெற்றுக்கொள்வார். pavalareru Perunchithiranar 93ஆம் பிறந்த நாளை காணுகின்ற நாளிலே நடக்கின்ற விழா என்பது சூலூருக்கு பெருமை. பெருஞ்சித்திரனார் எழுத்தடைவுகளை தொகுத்தவர்களுக்கும் பெற்றவர்களுக்கும் விழா நடத்தியவர்களுக்கும் சூலூருக்கும் மிக பெரும் பெருமை. எழுதியவர்கள் எல்லோருமே உரிய சிறப்பை பெற்றுவிடுவதில்லை. பெருஞ்சித்திரனார் அவர்கள் ஏங்கினார், என்னுடைய எழுத்து மக்களை சென்றடையுமா, எல்லோரும் விருப்பத்தோடு வாங்கி படிப்பார்களா, உணர்வை பெறுவார்களா என்று கண்ணீர் வடித்தபடி எழுதிய எழுத்து இன்றும் கண்ணீர் கசியவே இந்த எழுத்தடைவுகள் தொகுப்பில் இருக்கிறது. எழுதி எழுதி செல்கின்றேன் நான், என்ன பயன் என எண்ணி பார்க்கிறேன். உழுது விதைத்தவை ஒரு நாள் விதையுமோ, ஊமை விதைகளாய் சாவியாய் மடியுமோ, தொழுது போற்றுமோர் காலந்தோன்றுமோ, துயரச் சுமைக்கொரு தூண் என நிற்குமோ, விசித்து விசித்து நான் அழுத அழுகையும் விடிய விடிய நான் வடித்த கண்ணீரும் மக்கள் இனத்தின் கடைசி மாந்தனின் ஒக்க அழுகையோடு ஒன்றாய் இணையுமோ, ஒழுகு கண்ணீரோடு ஓடி கலக்குமோ, எழுதி எழுதி செல்கின்ற நான் என்று ஏங்கிய பெருஞ்சித்திரனாருடைய ஏக்கம் தீர்ந்திருக்கிறது. எழுத்துக்கள் அனைத்தும் 16 தொகுதிகளாய் வெளிவந்திருக்கின்றன. இந்த மேடையிலேயே ஏறத்தாழ 14 தொகுதிகள் விற்பனையாகி இருக்கின்றன. பெருஞ்சித்திரனார் வாழ்வார், அவர் நோக்கம் வெல்லும். ஒத்துழைத்த அனைவருக்கும் நன்றி. அடுத்த நன்றியுரை.
கலைபயில் என் பயில் கவின் இலக்கியம் பயில் சிலை பயில் சித்திரம் எழுது உலை பயில், உடல் பயில், உன்னை நீ பயில். நன்றியுரை. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுத்தடைவுகள் என்னும் அவரின் முழுமை தொகுப்பு 16 தொகுதிகளை தொகுத்து அழகாக பதிப்பித்துள்ள மா பொழிலன் அவர்களுக்கு நன்றி. தென்மொழி இதழை தொய்வின்றி தொடர்ந்து நடத்தி இன உணர்வு கனல் மூட்டும் மா பூங்குன்றன் அவர்களுக்கு நன்றி. கருத்துரை வழங்கிய கோவை கு ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும், கன குறிஞ்சி அவர்களுக்கும், பாரி முடியரசனார் அவர்களுக்கும், மேலுமுள்ள மேடையில் உரையாற்றிய அனைவருக்கும் நன்றி. 16 தொகுதிகளையும் வாங்கி தமிழுணர்வுக்கு வலிமை சேர்த்த பெருமக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. செந்தமிழ் பாவை உரையை வழங்கி நூலாக்கிய அனுப்பப்பட்டி சீனி செந்தேவன் அவர்களுக்கும் வந்தடைந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி, வணக்கம்.